ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இல்லத்தரசிகளுக்கு ஈஸியாக ஒரு டிஷ்ஷை செஞ்சு காமிக்க போகிறேன். அது வந்து என்ன அப்படின்னா நல்லா ரிச்சான புரோட்டீன் டிஷ்ஷுங்க. இது கேப்சிகம் ரோஸ்டட் கேப்சிகம்ல செஞ்ச கிரேவி. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். பன்னீருக்கு பதில் இன்னைக்கு நான் இந்த வெள்ளை மூக்கடலையை வச்சு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கு, பூரிக்கு, அது மாதிரி தோசைக்கு, ஆப்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சைட் டிஷ்ஷாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். புலாவ் வெரைட்டி செய்யும் போதும் இதை வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஹை புரோட்டீன் ரோஸ்டட் இது கேப்சிகம் வச்சு டிஷ்ஷு செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மெயினாக இந்த கேப்சிகம் வச்சு நம்ம செய்கிற இந்த கிரேவி வந்து பல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். வீடியோ பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க, இந்த வந்து வெள்ளை முக்கடலை ஊற போட்டிருக்கேன். இப்போ வந்து நைட் ஊற போட்டது இப்போ காலையில் நான் செய்யறேன். இப்போ இதை ஃபர்ஸ்ட் வந்து அரைச்சிக்கிட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விடாதீங்க, ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் தண்ணி போதும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை அரைச்சிருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கலந்துக்கலாம். நம்ம அரைக்கும் போதே கூட கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் மாற்றிட்டு இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கர் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்டீமில் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டீம் வந்தப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் டைம் பார்த்துக்கோங்க. 15 மினிட்ஸ் இது குக் ஆகட்டும். இப்போ இந்த கேப்சிகம்மை கழுவிட்டு நம்ம இங்கே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே நல்லா டோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு எண்ணெய் எல்லாம் ஒன்றும் பூச வேண்டியதில்லை. இப்படி டோஸ்ட் பண்ணும்போது நல்லா அந்த ஸ்கின் வந்து டோஸ்ட் ஆகும். இப்போ பாருங்க, நம்ம இங்கே இந்த குடமிளகா ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே ஸ்டீம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம இது 15 மினிட்ஸ் பார்த்துக்கலாம். இது வந்து மொத்த டோட்டல் டைமு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாம் சேர்ந்து ஒரு 45 மினிட்ஸ்க்குள்ளே இந்த டிஷ்ஷு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இது டோஸ்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இது போதும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறினதுமே இந்த மேலே இருக்கிற இந்த டோஸ்ட் ஆனதெல்லாம் கொஞ்சம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம எடுத்துடலாம். லைட்டாக இருந்தது அப்படின்னா அந்த ஸ்மோக்கி ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விட்டுருக்கேன். இப்படி ஜஸ்ட் நம்ம கத்தியிலையோ கையிலையோ இப்படி எடுத்தால் கூட எல்லாமே க்ளீனாக வந்துடும். இப்போ இதை க்ளீன் பண்ணிக்கலாம், கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து 2 டொமேட்டோ எடுத்திருக்கேன். அதோட இந்த நம்ம கேப்சிகம் டோஸ்ட் பண்ண கேப்சிகம்மு, அதோட பூண்டு பல்லு ஒரு நம்ம டேஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 7-8 பல்லு போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கணும்.
அரைக்கும் போது தேங்காய் பால் ஒரு அரை டம்ளருக்குள்ளே இருந்தால் போதுங்க, இதுக்கு ரொம்ப தேவையில்லை. அரை டம்ளர் நான் வந்து ஒரே ஒரு பால் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நல்லா இருக்கும், அதனால நான் ஒரு அரை டம்ளர் வரைக்கும் எடுத்திருக்கேன். இப்போ இதை விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது பாருங்க, இப்போ நான் மிக்சி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே இது வெந்துடுச்சான்னு ஒரு தரம் செக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒட்டலை. இப்போ நம்ம இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பிட்ஸை வந்து வெள்ளைக்கடலையில் நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அதை இப்போ இதில் டோஸ்ட் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக் பேனில் போட்டுக்கலாம், இல்லை ஏர் ஃப்ரையரில் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம அதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுனா எல்லார்கிட்டையும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இதை டோஸ்ட் பண்ணிட்டு நம்ம கிரேவியில் சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஹை ப்ரோட்டீன் அப்படிங்கும்போது பன்னீர் மட்டும்தான் ஹை ப்ரோட்டீன் இல்லை, இதெல்லாம் கூட நாம் சேர்த்துக்கலாம். நமக்கு எது வசதிப்படுதோ அது மாதிரி செஞ்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் இது கொஞ்சம் எண்ணெய் அதில் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ அனல் கம்மியாக வச்சு இது கொஞ்சம் அப்படியே டோஸ்ட் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே அந்த அடுப்பில் நம்ம என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் எண்ணெய் விட்டுருக்கேன், ஆயில் தான் விட்டுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் மிச்சம் இருக்கிற தேங்காய் பாலை இதில் விட்டு மிக்சியை கிளியர் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது அதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துட்டேன் நான். அந்த மிக்சியில் சேர்த்த தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாகவே போடுங்க. மறுபடியும் நம்ம வேணுங்கும் போது டேஸ்ட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ தனியா தூள் கொஞ்சம், இதே போல் ஜீரகத்தூள் ஒரு 2 சிட்டிகை போடுறேன். இப்போ காரத்துக்கு வரமிளகாத்தூள், நம்ம காரத்துக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். நம்ம டேஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டுங்க. எப்படி அப்படின்னா இந்த திக்னஸ் வரணும், நல்லா திக்னஸ் ஆகணும். நம்ம ஊற்றிருக்கிறத தேங்காய் பால் எல்லாமே தண்ணி எவாப்ரேட் ஆகி நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து அதில் தெரியணும். நான் எண்ணெய் வந்து அதிகம் விடலை, இருந்தாலும் அந்த எண்ணெய் வந்து மேலே வரணும். அதுக்கோசம் நம்ம அனல் வந்து கொஞ்சமாக போட்டு கொதி வந்தப்புறம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா கொதிச்சு ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வந்துடும். பாருங்க, இது மாதிரி நம்ம டோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அருமையாக அழகாக உங்களுக்கு பன்னீர் ஆட்டமே வெந்து போயிடும். உங்களுக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும். இது எப்போவுமே நாம பன்னீர் டோஃபோ அதே தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் அப்படியே திருப்பி விட்டு இந்த பக்கம் கொதிக்கிற வரைக்கும், அந்த திக்னஸ் வர்ற வரைக்கும் நாம இதை அப்படியே திருப்பி திருப்பி வச்சோம் அப்படின்னா அழகா உங்களுக்கு ரோஸ்ட் ஆயிடும். பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நாம இது கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சோம் அப்படின்னா ரொம்பவும் மூடி வைக்காதீங்க, லைட்டாக இந்த காற்று போகிற மாதிரி இருக்கட்டும். ஏன்னா பொங்கி வரும் அப்படியே உங்களுக்கு. அதனால இது மாதிரி நம்ம வேக விட்டோம் அப்படின்னா குயிக்காக உங்களுக்கு இந்த அதில் இருக்கிற ஈரப்பசை வந்து தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகி ஆயில் தெரிய ஆரம்பிக்கும். இது கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டுடலாம். லாஸ்ட்ல போடுறதை விட இது மாதிரி போட்டோம் அப்படின்னா அதில் கொதிச்சு அந்த டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சது அப்படின்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, இந்த பக்கம் நாம இந்த சென்னா பிட்ஸ் போட்டோம் இல்லைங்களா, கியூப்ஸ், இது நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே இருக்கட்டும் அது. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கிறதால அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக நமக்கு தெரியாது. இப்போ பாருங்க, இந்த பிட்ஸை நாம இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். லேசாக உப்பு பத்தலை, நான் அந்த உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். இப்போது இந்த பிட்ஸை நாம இதில் போட்டுடலாம். இவ்வளவும் போட்டுக்கலாம், இல்லை கம்மியாகவும் போடலாம். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு பாருங்க, இதையும் இப்போ சேர்த்துடலாம். நமக்கு வந்து கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னா இப்படியும் பரிமாறிக்கலாம், இல்லை நாம இதை மொத்தத்தையும் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். இப்போ பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம கார்னிஷ் பண்ணணும் அப்படின்னா கொத்தமல்லி இலை மட்டும் மேலே கார்னிஷ் பண்ணிக்கலாம். அதே போல் சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் க்ரீம் மேலே சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பேஸ் வந்து நம்ம குடமிளகா பேஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ரோஸ்டட் கேப்சிகம் பேஸ் செஞ்சுருக்கோம் இல்லையா, இதை மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வந்து நானே இந்த High Protein chana cubes போட்டிருக்கேன். இதுக்கு பதில் நம்ம பன்னீர் போடலாம், டோஃபோ போடலாம். அதோட மட்டும் இல்லாமல் கிளாரி ஃப்ளவர் ப்ரொக்கோலி அதை வந்து நம்ம ஆஃப் குக் செஞ்சுட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நூடுல்ஸ் வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அது மாதிரி நூடுல்ஸ் வெரைட்டிஸை வந்து நம்ம எல்லாருமே விரும்பி சாப்பிட்றோன்னு வச்சுக்கலாம். அந்த நூடுல்ஸ் வெரைட்டிஸ், அதாவது நல்ல குவாலிட்டியான மில்லட் நூடுல்ஸ் அது மாதிரிலாம் வருது இல்லைங்களா, அதையும் வேக வச்சு இந்த பேஸில் நாம சேர்த்துக்கலாம். உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம தக்காளி மட்டும் நல்லா பெங்களூர் தக்காளியாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நான் அவசரத்துக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். அந்த எப்படியும் அந்த லேசாக அந்த சார்னஸ் தெரியுது, புளிப்பு, அந்த தக்காளியோட புளிப்பு தெரியுது. நீங்களும் அந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. பெங்களூர் டொமேட்டோவை ப்ரிஃபர் பண்ணுங்க. இதுக்கு நல்ல ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான கிரேவியாக இருக்கும். இது சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி, நான், பூரி அது மாதிரி எதுக்கு வேணாலும் இதை செஞ்சுக்கலாம். நம்ம வீட்லேயே பட்டூரா எல்லாம் செய்யலாம் இல்லைங்களா, அது மாதிரி டிஷ்ஷஸ்க்கு இது நல்லா மேட்சிங்காக இருக்கும். இது மட்டும் வந்து இதை வந்து ரைஸ் வெரைட்டிஸ்க்கும் நம்ம பரிமாறலாம். நம்ம புலாவ்ஸ் எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கூட இதில் காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி அது மாதிரி போடலாம். பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு கூட இந்த பேஸ் ரெடி பண்ணிட்டு இதில் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் எது போட்டாலும் உங்களுடைய ஹெல்த்தையும், என்னோட ஹெல்த் மட்டும் இல்லை, உங்களுடைய ஹெல்த்தையும் யோசிச்சு தான் நான் செய்வேன். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹெல்த்தியான டிஷ் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம ஹோட்டலில் போய் தான் சாப்பிடணும்னு இல்லை. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணாலும் அவங்க எப்படி செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. குவாலிட்டியாக இருக்கணும். எண்ணெய்கள்லேருந்து எல்லாமே நம்ம யோசித்து புழங்கணும். இதெல்லாம் ஈஸியாக நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். Thank you friends. This is from Sujatha Manoharan.